அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் பற்றி உங்களுக்கு தெரியும் அல்லவா? அதில் ஒன்று திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள். அந்த திவ்ய தேசத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். சென்னைக்கு அருகில் உள்ளது. காலவ மகரிஷியின் முன்னூற்றி அறுபது பெண்களையும் ஒரு நாளைக்கு ஒருவராக மணந்து முடிவில் வராகமூர்த்தி வடிவில் முன்னூற்றி அறுபது கன்னிகையரையும் ஒரே திருமகள் வடிவாக்கி இடப்பாகத்தில் ஏற்றிருக்கிறார் வராகமூர்த்தி. திருவாகிய மகாலட்சுமியை இடப்புறம் ஏற்றதால் இத்தலம் திருவிடந்தை என்றாயிற்று. அரிகேசவர்மன் என்ற மன்னன் தினமும் மாமல்லபுரத்திலிருந்து பன்னெண்டு மைல் தொலைவு கடந்து திருவிடந்தைக்கு வந்து தரிசிப்பதைக் கண்டு மனம் நிகழ்ந்த இந்த வராகமூர்த்தி அவன் சிரமத்தை குறைக்க மாமல்லபுரம் கடற்கரை கலங்கரை விளக்கிற்கருகே திருமகளை வலப்புறம் ஏந்தி திருவலவந்தை தலத்தில் தரிசனம் தந்தார். வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும் இத்திருத்தலம் ஒன்றே ஆகும். எனவேதான் இவர் நித்திய கல்யாண பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இறைவன் நித்திய கல்யாண பெருமாள் என அழைக்கப்பட்டாலும் கருவறையில் மகாலட்சுமியை தன் தொடையில் தாங்கிய வராகமூர்த்தியாகத்தான் அருட்கோலம் காட்டுகிறார். தாயார் கோமலவல்லி தாயார் என்றே அகிலவல்லி நாச்சியார். இத்தல தாயாரின் கோமலவல்லி என்ற பெயராலேயே இந்த தலம் கோவளம் என்று அழைக்கப்பட்டது. பெருமாளின் உற்சவ விக்கிரகத்தின் கன்னத்தில் இயற்கையாகவே ஒரு திருஷ்டி போட்டு அமைந்திருப்பது தரிசிப்போரை பரச பரவசத்தில் ஆழ்த்துகிறது. வராகமூர்த்தி தன் ஒரு திருவடியை பூமியின் மீதும் மற்றொரு திருவடியை ஆதிசேஷன் மீதும் பதித்து அகிலவல்லி தாயாரை இடது தொடையில் தாங்கி நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் இத்தலத்தை பதிமூன்று மங்களாசாசனம் செய்துள்ளார். மணவாள மாமுனிகளாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டதால் இவரை மணவாள பெருமாள் என்றும் அழைப்பர். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தன் நூத்தி எட்டு திருப்பதி அந்தாதியில் இத்தல மகிமைகளை குறிப்பிட்டுள்ளார். புன்னை ஆனை தலமரங்கள், வராக தீர்த்தம், கல்யாண தீர்த்தம் தல தீர்த்தங்கள். புராணங்களில் இத்தலம் வராகபுரி, ஸ்ரீபுரி, நித்தியால நித்திய கல்யாணபுரி என்றும் கல்வெட்டுகளில் அசுரகுல காலநல்லூர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆலய விமானம் கல்யாண விமானம் என அழைக்கப்படுகிறது. திருமண தடை உள்ளவர்கள் சுவாமிக்கு இரண்டு மாலை அணிவித்து பிறகு அதில் ஒன்றை பெற்று அணிந்து கொண்டு கோயிலை இரண்டு முறை வலம் வருகிறார்கள். பிறகு திருமணமான திருமகளை வலப்புறம் ஏந்தி பின் தம்பதியராக வந்து வழிபடுகிறார்கள். திருஷ்டி தோஷம், ராகு கேது தோஷம், சுக்கிர தோஷம் போன்றவை இத்தலத்தை தரிசிப்பவர்களுக்கு நீங்குவதாக ஐதீகம்.
திரேதாயுகத்தில் வாழ்ந்த மேகநாதனின் புதல்வனாக பலியின் பிரம்மத்தி தோஷத்தை பெருமாள் வராக வடிவத்தில் தோன்றி போக்கி அருளிய தலம் இது. விஜயேந்திர தேவ சோழ மன்னன் கிபி ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இக்கிராமத்தை பெருமாளுக்கு தானமாக அளித்ததாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. பலி காலவ ரிஷி மார்கண்டேயருக்கு இந்த பெருமாள் நேரடி தரிசனம் தந்துள்ளார். யானையின் தந்தத்தால் செய்யப்பட்ட பல்லக்கு ஒன்று இத்தலத்தில் உள்ளது. இந்தியாவிலேயே கொச்சி அரண்மனையிலும் இத்தலத்திலும் மட்டுமே அவ்வகை பல்லக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது என்கிறார்கள். வைணவ திவ்ய தேசங்களில் நூற்றி எட்டில் இத்தலமும் ஒன்று. சென்னை புதுச்சேரி கிழக்கு கடற்கரையை சாலையில் சென்னையிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் கோவளம் அருகில் இத்தலம் உள்ளது. ஆகவே பக்த கோடிகள் நித்திய கல்யாண பெருமாளை தரிசனம் செய்து எல்லா தோஷங்களும் போக்கி செல்வ பலத்தை பெற்று வாழ்க்கையில் வளமுடன் வாழ இறைவனுடன் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.